சிறிய உணவகங்கள் மற்றும் பானக்கடைகள் பயன்படுத்தும் மானியமுள்ள எல்பிஜி எரிவாயுகளுக்கான விதிகளை அரசாங்கம் மறுபரிசீலிக்க முடிவு செய்துள்ளதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் அலி தெரிவித்தார். இந்த முடிவை அமைச்சரவை முன்னமே ஒப்புக்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக மறுபரிசீலனை முடிவடையும் வரை சிறிய உணவகங்கள் மற்றும் நடுத்தர வியாபாரிகள் மானியத்துடன் வழங்கப்படும் எல்பிஜி எரிவாயுகளை விண்ணப்பத்தின் அடிப்படையில் பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டது. அதோடு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாது என அமைச்சர் உறுதியளித்தார். இருப்பினும் பெரும் தொழில்கள் மற்றும் தகுதியில்லாத தரப்புகள் மானியமுள்ள எரிவாயுகளை தவறாக பயன்படுத்துவதையும் ஒரு எரிவாயு சிலிண்டரிலிருந்து மற்றொரு சிலிண்டருக்கு எரிவாயுவை மாற்றம் செய்யும் நடவடிக்கைக்கு அரசு கடுமையான நடவடிக்கையை முன்னெடுக்கும் என அவர் திட்டவட்டமாக கூறினார். இந்த நடவடிக்கை அக்டோபர் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.